உலக அன்பர்களுக்கும் அடியனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வந்து தொடங்குது

சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்திய கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்தைகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்க கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போகும்போது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவங்களுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால இந்தியாவோட பொருளாதாரம் முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நட நிரப்பக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலேயும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோ பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்கு மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்களும் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தர என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடியணியின் வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எத்தகைய பலன்களை தர தரப்பொழுது அப்படின்னு பார்ப்போம் கடந்த சில வருடங்களாக மிகவும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு விடிவு காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைப்போடு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லிடுறேன் ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கர பகவான் மூணில் இருக்கிறார் அப்போ அவர் பார்த்தீங்கன்னா யார் கூட சூரியனோடு இருக்கிறார் உங்களோட பதினோராம் அதிபதியோட இருக்கிறார் அப்போ உங்களோட தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் அரசாங்க உதவியுடன் அரசாங்க அலுவலர்களின் உதவியுடன் இல்லை உங்களோட அண்ணன் அக்கா மூத் முதியவர்கள் மூத்தவர்கள் ஸோ அவர்களோட உதவியோடு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு உங்கள் வாழ்வில் பொன்னான காலமாக மாறக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைப்போதுன்னு சொல்லலாம் இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாராவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப நாளாவே குழந்தை பிறப்புக்காக காத்து கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குழந்தை பிறப்புக்காக மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசியின் ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கிறார் அப்போ மருத்துவ உதவியோடு மருத்துவ உதவியோடு ஆண்டின் பிற்பகுதியில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அதனால் துலாம் ராசி அன்பர்கள் வீட்டில் மழை சத்தம் கேட்க போது ரொம்ப மகிழ்ச்சியோட காத்துட்டுருங்க துலாம் ராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு சிறு காலமாக தடைப்பட்டுருக்கோம் அந்த குலதெய்வ வழிபாடை தொடர ஆரம்பிங்கள் குலதெய்வத்துக்கு போய் குடும்பத்தோடு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு உங்களோட வழிமுறை என்னவோ அந்த வழிபாடு செய்து குலதெய்வத்தை வழிபடுங்கள் ஏதாவது நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது விஷயங்கள் ஏதாவது நீங்கள் ஷேர் மார்க்கெட்லையோ இல்லை ஆன்லைனில் ஏதாவது ஒரு பண்ண பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா அதில் லாஸ் காத்துட்டே இருக்குது அதில் நஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தணும் வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா அஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் இருக்காரு அதில் நிறைய எண்ணங்கள் தோணும் மனசில் இதில் போட்டால் ரெண்டாக வரும் அதில் போட்டால் மூணாக வரும்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க பத்து மடங்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப மிகவும் கவனம் தேவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் லேண்டாக வாங்குறீங்கன்னா ஓகே அப்போ டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி செக் பண்ணணும் ஏன்னா துலாமராசி என்பர்களுக்கு இந்த டாக்குமெண்ட் இஸ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் மேலும் பார்த்தீங்கன்னா வருமானம் இல்லை படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி மூணில் இருக்கிறார் ஸோ புதிய முயற்சிகள் மெடிசன் சார்ந்த படிப்புகள் இல்லைன்னா வருவாய்த்துறை சார்ந்த ஒரு படிப்புகள் சரிங்களா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இருக்கு பாருங்க ஸோ அது சார்ந்த முயற்சிகள் ஈடுபடும் பொழுது தங்களுக்கு டிஎன்பிஎஸ்சில் கூட அப்ளை பண்ணீங்கன்னா ஈஸியாக சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பதினோராம் அதிபதி மூணில் இருக்கிறார் ஸோ அந்த சக்ஸஸ்ஃபுல்லான ரேட்டிங் உங்களுக்கு கிடைக்கிற சான்சஸ் உண்டு அதுக்கான ஜாப் கிடைக்கிற வாய்ப்புகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஆறில் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான குரு பகவான் துலாவத்திற்கு ஒன்பதுல இருக்கிறாரு வருடத்தின் முதல் பகுதியில் அப்ப புதிய முயற்சிகள் சிறிய பிரச்சனைகளோடு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவே துலாம் ராசி அன்பர்கள் வருடத்தின் முதற் பகுதியில் இந்த விஷயத்தில் கையாள்றது மிக முக்கியம் ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றி கோல் சொல்லுவாங்க அதில் டைம் இருக்கும் இந்த விஷயத்தில் முடிச்சிடணும் இதை விட்டுட்டு வருடத்தின் இரண்டாம் பகுதி போகும்போது ஒரு விதமான அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசிக்கு ஏன்னா குரு இருக்குது ஜூன் மந்தில் அப்போ பார்த்தீங்கன்னா மிதரத்தில் இருக்க குரு பகவான் கடகத்துக்கு டிராவல் ஆகுறாரு அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவரோட முயற்சியே ஒரு பிரச்சனையை கொடுக்கறதாகிடும் முயற்சி ஒரு ப்ராப்ளம் ஆகிடும் அதனால துலாம் ராசி அன்பர்கள் வருடத்தின் முதற் பகுதியில் என்னென்ன விஷயமும் பண்ணணுமோ என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ எல்லாமே முடிச்சிருங்க அது ஒரு சக்சஸான ஒரு ரேட் உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம் திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி குடும்பம் குடும்ப ஒற்றுமை வருமானம் ஸோ கூட்டுத் தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும் ஏன்னா முதற்பகுதி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே இருக்குன்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணில் இருக்கார் ஸோ புதிய கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏன்னா ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாரு மூணில் இருக்கிறதுனால தானாகவே கான்ட்ராக்டாக வருவாங்க உங்க கூட சைன் பண்ணுவாங்க ஒரு பிஸ்னஸ் நடப்பதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி புத பகவான் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாருன்னா மூணில் இருக்கிறார் அப்போ தந்தை மூலமாக ஒரு செலவு சரிக்கா தந்தையின் ஒரு செயலின் மூலமாக ஒரு செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் சொல்லலாம் இந்த வருடத்தில் சுற்றுலா போயிட்டு வரும்போது சிவன் கோவிலுக்கு முருகர் கோயிலுக்கு சரிங்களா சோ இந்த செல்லும் பொழுது தங்களுக்கு மன மகிழ்ச்சி மன நிறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அங்க காணக்கூடிய உதவி தேவைப்படுவோருக்கு யாசகம் கேட்பவருக்கு தவறாமல் உதவி செய்யுங்கள் யாரையும் துன்புறுத்தக்கூடாது இது முக்கியமான விஷயம் ஏதாவது தொண்டு நிறுவனங்களுக்கு நீங்கள் செய்யும் உதவிகள் பன்மடங்காக திரும்பி வரக்கூடியதாக இருக்கும் அது உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு சொல்யூஷனே வந்து அதுதான் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துலாம் ராசி அவர்கள் கண்டிப்பா தொண்டு நிறுவனங்களுக்கு உதவி செய்யுங்க ஊனமுற்றோர் முதியோர்களுக்கு உதவி செய்யுங்க இது மூலமாக உங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசி அதிபதி துலாம் ராசின் அதிபதி மூணில் இருக்கிறார் மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொழில் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் பத்தாம் அதிபதி சந்திர பகவான் உச்சத்தில் இருக்கிறார் ஸோ ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய இடத்துல இவர் இருப்பார் இவர்கிட்ட தான் ஒரு பிரச்சனை எல்லாம் வருவாங்க இவர் அல்லது ஒரு குரு மாதிரி கூட இருப்பார் சரிங்களா இவர்கிட்ட போனால் பிரச்சனை தீர்ந்துரும்பா இவர் ஒரு டாக்டராக தான் இவர் கைராசன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இவர் வக்கீலாக இருந்தால் இவர்கிட்ட போனாலே அந்த கேஸ் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு நீதிமானாக தலாசு துலம்னாலே அத்தகைய திறமைக்குரியவர் சிறப்புக்குரியவர் அன்பர்கள் இவர் தொழில் எப்படி அமையும் தொழில் மிக சிறப்பான உச்சத்தை அடையக்கூடிய காலகட்டம் இருபத்தி அப்ப கண்டிப்பா பிடித்த ஒரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அதில் பல பிரான்சஸ் ஓபன் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு கடல் கடந்து வாணிபம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க இல்ல வெளிநாடு போலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசி அன்பர்களுக்கு தாராளமாக செய்யலாம் சொல்லலாம் எக்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அபரிவிதமான ஒரு லாபத்தை அல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்யும்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும் கட்டிட வேலைகள் செய்வதற்கும் ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும் ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க கம்யூனிகேஷன் ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள் அவங்களும் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விளங்க போகிறது ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கு தராசை போல் ஈக்குவலான பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம் இதில் நெகட்டிவ் எதுனா இருக்குதா துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியும் சுக்கர பகவான் தான் அவரும் மூணில் தான் இருக்கிறார் அப்போ பிரச்சனைகள் எங்க இருக்குன்னா மூணுல உங்களோட முயற்சியில இருக்கும் நீங்க முயற்சி முதல்ல செய்யணும் அதை ப்ராப்பரா இதெல்லாம் செய்யலாமான்னு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிட்டு ரீசெக் பண்ணிட்டு பண்ணும்பொழுது அதுல இருந்து ஈஸியா நீங்க விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு ஸோ துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அடியனின் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்